Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனந்த் அம்பானிக்கு கல்யாணம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு. கல்யாணம் பார்த்தீங்கன்னா ஜூலை. இது வந்து ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷன் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. மார்ச் 1, 2 அண்ட் 3. ஏகப்பட்ட பிரபலங்கள், 25,000 வகையான உணவு வகைகள், அந்த மாதிரி நிறைய வந்து திட்டங்கள் வந்து அவங்களுடைய கல்யாணத்தில் வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. 1000 கோடி செலவில் இவங்களுடைய பட்ஜெட் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லை, அம்பானியோடைய பையன் அனந்த் அம்பானிக்கு, அதாவது முகேஷ் அம்பானி வந்து என்ன வந்து gift வந்து கொடுக்குறாங்க, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மர்ச்சன்ட்டின் திருமணத்திற்கு முந்தைய நிகழ்ச்சிகளுக்கு குஜராத்தின் ஜமன்கர் வெகு ஜோராக தயாராகி வருகின்றன. இந்தியாவில் நடைபெறும் இந்த ஆடம்பர திருமணத்திற்கு 1200க்கும் மேற்பட்ட விருந்தினர்களை அம்பானி குடும்பத்தினர் அழைத்துள்ளனர். அது மட்டும் இல்லாமல் அதே நேரத்தில் இந்த பிரம்மாண்ட திருமணத்தில் பங்கேற்கும் விருந்தினர்களுக்கு மகாபலேஸ்வரிலிருந்து பார்வையற்ற கைவினை கலைஞர்களால் வடிவமைக்கப்பட்ட சிறப்பு மெழுகுவர்த்திகள் பரிசளிக்க திட்டமிட்டுள்ளது. பழங்கால கைவினைப் பொருட்களின் விலை மதிப்பற்ற பாரம்பரியத்தை ஆதரிக்கும் வகையில் ஈஷா அம்பானி சுவதேஷ் இந்த திட்டத்தை வகுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. திருமணத்திற்கு முந்தைய நிகழ்ச்சிகளில் பாலிவுட் நட்சத்திரங்கள் உட்பட பிரபல பாடகர்கள் கலந்து கொள்கின்றனர். திருமண வீட்டின் உட்புறத்தை ஆடம்பரமாக அலங்கரிப்பதற்காகவும் உணவு பரிமாறுவதற்காகவும் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பிரபலமான மற்றும் திறமையான கலைஞர்கள் அழைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த முழு திருமண கொண்டாட்டமும் பிரபலங்களில் விருப்பமான ஆடை வடிவமைப்பாளரான மனிஷ் மல்ஹோத்ராவின் கிரியேட்டிவ் டைரக்ஷனில் நடைபெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சில தகவல்களின்படி அனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மர்ச்சன்ட் ஏப்ரல் முதல் ஜூலைக்குள் திருமணம் செய்து கொள்ள உள்ளார் என்று கூறப்படுகிறது. திருமணத்தில் ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா நடனம் ஆட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடன பயிற்சிக்கு வந்திருந்த சிறப்பு விருந்தினர்களுக்கும் அறுசுவை உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுடன் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.